சகோதரர்களே, காவல்துறையின் கடுமையான நெருக்கடியின் காரணமாக குறித்த நேரத்தில் கூட்டம் துவங்க முடியவில்லை. ஆகையால் வருகை தந்திருக்கின்ற பேச்சாளர்கள் தங்களது சூழ்நிலைகளை இரண்டு பேர் இப்ப விமான பயணத்தில் செல்ல வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள், மற்றவர்கள் வெகு தூரத்திற்கு செல்ல வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். ஆகையால் உங்களது கருத்துக்களை சத்திர சுருக்கமாக மக்களுக்கு தெரிவிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம்.
மிகச் சிறப்பாக உரையாற்றிய உமன்ஸ் இந்தியா மூவ்மெண்ட்டுடைய சகோதரி ஃபாஜியா சித்திகா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். மற்றும் இந்த முழு போராட்டத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய அம்மாபட்டினம் பள்ளிவாசல் பாதுகாப்பு குழு சகோதரருக்கு தயவு செஞ்சு கொஞ்சம் கூட்டத்தை ஒழுங்குபடுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கூட்டத்தை நடத்தக்கூடிய அம்மாபட்டினம் பள்ளிவாசல் பாதுகாப்பு தோழர்கள் தயவு செஞ்சு கூட்டத்தை சற்று ஒழுங்கிணைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சியுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அருமை சகோதரர் கொள்கை ஜெயசீலன் அவர்கள் கண்டன உரை நிகழ்த்துவார்கள்.
உலகமெங்கும் ஏக இறைவன் அருளால் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும். அம்மாப்பேட்டையில் அம்மாப்பட்டினத்தில் குடியுரிமை திருத்த சட்டத்தை பாசிச பயங்கரவாத மோடி அரசு கொண்டு வந்தபோது என்னை இங்கிருந்த அந்த போராட்ட களத்தை ஷாஹின் பாக்கை ஒருங்கிணைத்த எமதருமை சகோதரர்கள், கண்டிப்பாக இங்கே வந்து நீங்கள் உங்களுடைய கண்டன சிறப்புரையை நிகழ்த்த வேண்டும் என்று அழைத்த நிலையில், அன்றைக்கு குடியுரிமை திருத்தச் சட்டத்திற்கு எதிராக இந்த நகரத்தில் நான் பேசிக் கொண்டிருந்த பொழுதுதான் மோடி அரசு கொரோனா தொற்றை காண்பித்து ஷாஹீன் பாக் போராட்டங்களை இந்திய ஒன்றியத்தில் நசுக்கியது.
கடைசியாக நான் இந்த ஊரில் பேசிய நபர் நான் தான். நான் பேசிக் கொண்டிருந்த பொழுதே காவல்துறை ஓலை அனுப்பி என் பேச்சை விரைவாக முடித்துக் கொண்டு புதுக்கோட்டைக்கு திரும்பினேன். நான் மீண்டும் ஒரு போராட்ட களத்தில் உங்களோடு இணைவேன் என்று தெரியாமல் வருத்தத்தோடு மனம் கன கனத்த நிலையில் உங்களோடு இணைந்திருக்கின்றேன். என் அன்பான உறவுகளே, உங்கள் வீடுகளை இடிக்கப் போகின்றார்கள் என்று தெரிந்தவுடன் முதல் கண்டன அறிக்கையை ஒன்னாம் தேதி இந்த கட்டிடங்கள் இடிக்கப்படுவதற்கு முன்பாக முப்பதாம் தேதியே முதல் அறிக்கையை தமிழ்நாட்டில் கொடுத்தது எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அதே போல கட்டிடங்களை இடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று இதே ஊரைச் சேர்ந்த வடக்கு தெரு பள்ளியின் இமாம் அவர்கள் எங்கள் கட்சி உறவுகளிடம் சொன்னவுடன் நேரடியாக அன்றிலிருந்து இன்று வரை நாம் தமிழர் பிள்ளைகள் உங்களோடு களத்தில் நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு எந்த தேர்தல் லாப கணக்கு லாப கணக்கு எதுவும் கிடையாது. தேர்தல் அரசியலுக்காக உங்கள் வாக்குகளை அறுவடை செய்வதற்காக பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்கின்ற அமைப்பும் கிடையாது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும். இதுவரை இந்திய ஒன்றிய அரசியல் களத்தில் ஒவ்வொரு தேசிய இனத்தின் சார்ந்த இஸ்லாம் மார்க்கத்தை தழுவிய அத்தனை பேரையும் மத சிறுபான்மையினர் என்று சொன்ன பொழுது நீண்ட இடைவெளிக்கு பிறகு கன்னியர்கள் காயிதே சாஹிப்புக்கு பிறகு மேடையில் ஒரு தலைவர் சொன்னான், நீங்கள் சிறுபான்மையினம் அல்ல, தமிழ் தேசிய இனத்தின் பெரும்பான்மை இனம் என்று சொன்னது செந்தமிழன் சீமான் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் என்பதை இந்த இடத்தில் நான் பெருமையோடு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். முப்பதாம் தேதியே அரசு அதிகாரிகள் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக கட்டிய வீடுகளை ஒவ்வொருவரும் பார்த்து பார்த்து கட்டிய கனவு இல்லத்தை அதிகார வர்க்கம் இடிக்கப் போகின்றது என்று தெரிந்தவுடன் எங்கள் அண்ணன் சீமானுடைய அறிக்கை வருகின்றது. எந்த கட்சியை சார்ந்தவர்கள் எங்கே போகின்றார்கள், என்ன பேசப் போகின்றார்கள்? இந்த கூட்டத்திற்கு வருவதற்கு முன்பாக ஜெயசீலன் எந்த வண்டியில் வருகின்றார், அண்ணன் ஷெரீப் எந்த வண்டியில் வருகின்றார் என்று உளவு சொல்கின்ற காவல்துறைக்கு சீமான் அறிக்கை வந்தவுடன் இப்படி ஒரு அறிக்கை சீமான் கொடுத்திருக்கின்றார். ஐம்பது ஆண்டு காலம் அந்த பகுதியில் தனது கனவு இல்லத்தை கட்டி வாழ்கின்ற அந்த மக்களுடைய வீடு பறிபோக போகின்றது, தடுத்து நிறுத்த வேண்டும், இல்லை என்றால் உங்கள் ஆட்சிக்கு கெட்ட பேர் ஏற்படும் என்று ஏன் உளவுத்துறை திராவிட மாடலின் முதல்வருக்கு சொல்லவில்லை? உளவுத்துறையையும் காவல்துறையும் கையில் வைத்துக் கொண்டிருப்பது யார்? திராவிட மாடல் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின். அப்படி என்றால் உங்கள் துறையில் இருக்கின்ற காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்று நீங்கள் கேள்வி கேட்டிருக்க வேண்டாமா? ஏன் கேட்கவில்லை? நீர்நிலை புறம்போக்கு, நீர்நிலையை பற்றி அவ்வளவு அக்கறை அவங்களுக்கு. திருப்பூர் என்கின்ற மாநகரம் உங்களுக்கு தெரியும். அங்கே நொய்யல் என்று ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. அண்ணன் வடிவேல் சொல்வது போல கிணத்தை காணாம், இன்றைக்கு நொய்யல் ஆற்றையே காணாம். ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக தமிழ்நாட்டை ஆண்டது திமுக, ஏற்கனவே ஆண்டது அதிமுக, மாறி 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 இருவரும் திராவிட கட்சிகள் ஆண்டதில் எத்தனை ஏரி காணாமல் போய்விட்டது, எத்தனை குளம் காணாமல் போய்விட்டது, எத்தனை ஆறுகள் நொய்யல் போல செத்து விட்டது தெரியாதா யாருக்கும்? தேவ சென்னை உயர்நீதிமன்ற கிளை மதுரையில் இருக்கின்றது. மதிப்பிற்குரிய இந்திய பொது உடைமை கட்சியின் முக்கிய தலைவர்கள் சுதந்திர போராட்ட தியாகி நாங்கள் நாங்கள் பெரிதும் நேசிக்கின்ற எங்களுடைய அப்பா நல்லக்கண் அவர்கள் ஒரு வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கில் நீர்நிலை புறம்போக்குகளில் எந்த புறம்போக்கு கட்டிடம் கட்டினாலும் இனிமேல் இடித்துவிட வேண்டும், அரசுதான் அதிகமாக கட்டடங்களை கட்டிக் கொண்டிருக்கின்றது என்று ஒரு வழக்கு தொடுத்தார்.
நீதிபதியும் மதுரை கிளையில், சென்னை உயர் நீதிமன்ற கிளையின் மதுரை கிளையில் ஒரு தீர்ப்பு கொடுத்தார். இனிமேல் அரசாங்கமாக இருந்தாலும் சரி, முன்னாள் மந்திரிகளாக இருந்தாலும் சரி, இந்நாள் மந்திரிகளாக இருந்தாலும் சரி, எந்த அரசு வந்தாலும் நீர் நீர்நிலை புறம்போக்குகளில் கட்டிடம் கட்டக்கூடாது என்று சொன்ன பொழுது நீதிபதி அவர்கள் தீர்ப்பளித்த பொழுது பக்கத்தில் இருந்த டவாலி சிரித்தார். நீதிபதிக்கு ஒன்றும் புரியவில்லை, என்ன தீர்ப்பை கேட்டுவிட்டு டவாலி சிரிக்கின்றாரே என்று. நீதிபதி தீர்ப்பை அளித்துவிட்டு ஓய்வறைக்கு செல்கின்ற பொழுது டவாலியை கூப்பிடுகின்றார். ஒட்டுமொத்த நீதிமன்றமும் அமைதியாக இருக்கின்ற பொழுது நீ மட்டும் நக்கல் நக்கல் பண்றது போல் சிரித்தாயே, எதற்காக சிரித்தாய் என்று கேட்ட பொழுது, நீங்க உட்கார்ந்து தீர்ப்பு சொல்கின்றீர்களே, இந்த மதுரை நீதிமன்றம் இதுவே நீர்நிலை புறம்போக்கில் தான் கட்டப்பட்டது கணம் நீதிபதி அவர்களே என்று அன்றைக்கு மூஞ்சியை காரி துப்புவது போல் அதிகார வர்க்கத்தின் மூஞ்சியில் அந்த டவாலி துப்பினான். இதே புதுக்கோட்டை மாவட்டத்தில் அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்களுக்கு தெரியும், அந்த மண்ணின் மைந்தன் அவர். இன்றைக்கு இருக்கின்ற அனைத்து அரசு கட்டிடங்களும் புதுக்கோட்டையில் இருக்கின்ற நீர்நிலை புறம்போக்குகளில் தான் கட்டப்பட்டிருக்கின்றன. மன்னராட்சி காலத்தில் புதுக்கோட்டை நகரத்தில் மட்டும் ஐம்பத்தி இரண்டு ஏரி குளம் கண்மாய் இருந்தது. இன்றைக்கு புதுக்கோட்டை நகரத்தில் புதுக்குளத்தை தவிர, மாட்டுக்குளத்தை தவிர, ஒரு சில குளத்தை தவிர குளத்தையே காணாம். எல்லாம் எங்கே இருக்கின்றது என்றால் அரசு கட்டிடங்களாக இருக்கின்றது. ராணியார் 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 பள்ளியிலிருந்து, அங்கே இருக்கின்ற மாவட்ட விளையாட்டுத்துறை மைதானத்திலிருந்து, பிடபிள்யூடி அலுவலகத்திலிருந்து, காவல்துறை அலுவலகத்திலிருந்து, டிஎஸ்பி அலுவலகத்திலிருந்து அத்தனை அரசு புறம்போக்குகளிலும் அரசு கட்டிடங்களை அனுமதிக்க அனுமதி கொடுத்த புறம்போக்கு யார்? அப்ப நீங்கெல்லாம் புத்திசாலி. அம்மாபட்டினத்தில் அப்பாவிகளாக அவர்கள் நீர்நிலை புறம்போக்கில் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டி இருக்கின்றார்கள். கட்டு வாங்க.
தொழுகைக்கு இடைவெளி இல்லை, இன்ஷால்லா ப்ரோக்ராம் முடிச்சுட்டு இஷா தொழுதுக்கலாம். நிகழ்ச்சி தொடர்ந்து.
இந்த பகுதியில், இதே பகுதியில் வீடு கட்டும் பொழுது அதை ஏன் நீங்கள் தடுத்து நிறுத்தவில்லை? இது நீர்நிலை புறம்போக்கு, இதில் கட்டக்கூடாது என்று ஏன் நீங்கள் தடுத்து நிறுத்தவில்லை? அன்றைக்கு எதற்காக மின்சார இணைப்பு கொடுத்தீர்கள்?
எதற்காக வரி வசூல் செய்தீர்கள்? இந்த முகவரியை வைத்துத்தானே இத்தனை ஆண்டு காலம் அவர்கள் வாக்கு செலுத்தினார்கள். இந்த முகவரியை வைத்துத்தானே அவர்கள் ஆதார் அட்டையை புதுப்பித்திருக்கின்றார்கள். இந்த முகவரியை வைத்துத்தானே பல சொத்துக்களை பகுதிகளில் வாங்கி இருக்கின்றார்கள். அப்ப அதெல்லாம் செல்லாதா? யார் அனுமதித்தது? ஐம்பது ஆண்டுகள் நீங்கள் அனுமதித்த பின்பு திடீரென்று நீங்கள் வந்து இடித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? அரசு அதிகாரிகள் என்ன செய்திருக்க வேண்டும்? மக்களிடத்தில் பத்து நாள் அந்த மக்களிடத்தில் பேசியிருக்க வேண்டும். ஒரு அமைதி குழுவை அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்க வேண்டும். ஜமாத்துதாரர்களையும் கிராம கமிட்டியார்களையும் இஸ்லாமிய முக்கிய பிரமுகர்களை கூப்பிட்டு நீங்கள் ஒரு குழுவை அமைத்து இப்படி தீர்ப்பு வந்திருக்கின்றது, இதற்குள் காலி செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இருந்தாலும் நீண்ட காலம் நீங்கள் இந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். எனவே ஒரு குறைந்தபட்சம் ஒரு இருபது நாள் முப்பது நாள் உங்களுக்கு நேரம் தருகின்றோம், ஒரு நல்ல முடிவாக நீங்கள் எடுங்கள் என்று சொல்லி இருக்க வேண்டுமா இல்லையா? இது முதலமைச்சருக்கு தெரியாதா? உளவுத்துறை சொல்லவில்லையா? நண்பர்களை, எங்கு மட்டுமல்ல, உலகமெங்கும் இஸ்லாம் மார்க்கத்தை தழுவியவர்கள் மீது மிகப்பெரிய ஒடுக்குமுறையை ஆளும் அதிகார வர்க்கம் செய்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு பாலஸ்தீனில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பது உங்களுக்கு தெரியும். எனவேதான் அம்மா பட்டினத்தில் நடக்கின்ற இந்த ஒடுக்குமுறை, இந்த குடியிருப்பு இடிப்பு, இது இஸ்லாமிய சொந்தங்களுக்கானதாக நாங்கள் பார்க்கவில்லை. நாம் தமிழர் தமிழ் தேசிய இனத்தின் ஒரு பகுதியின் பிரச்சனையாக நாங்கள் இதை பார்க்கின்றோம். இந்திய துணைக்கண்டத்தை பாசிச நரேந்திர மோடி கார்பரேட்டுக்கு திறந்து விட்டிருக்கின்றது என்றால் அந்நிய முதலீடுகளை, வட இந்திய முதலாளிகளை, உலக கார்பரேட் முதலாளிகளை தமிழ்நாட்டை சுரண்டுவதற்கு வந்து வா என்று ஆளுகின்ற திமுகவும் ஆண்ட அதிமுகவும் அதே புதிய பொருளாதார கொள்கையை பின்பற்றுவதனால் இஸ்லாம் மார்க்கத்தை தழுவிய மக்கள் ஆண்டாண்டு காலமாக பட்டியல் சமூகம் என்று புறச்சேரி அடைக்கப்பட்ட இந்த மண்ணின் மைந்தர்களின் நிலங்கள் பறிக்கப்படுகின்றது ஒவ்வொரு நாளும். வெள்ளைக்காரன் காலத்தில் பட்டியல் சமூகத்திற்கு கொடுக்கப்பட்ட பஞ்சமி நிலம் பன்னிரண்டு பன்னெண்டு லட்சம் ஏக்கர் நிலம் இன்றைக்கு யார் கையில் இருக்கின்றது? மாறி மாறி சமூக நீதி காவலன் என்று ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு பனிரெண்டரை லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலத்தை, பட்டியல் சமூகத்தின் மக்கள் நிலத்தை ஏன் எங்களுக்கு பெற்றுத் தரவில்லை? பதில் இருக்கா? அதற்கான ஒரு சின்ன நகர்வை இந்த சமூக நீதி காவலன் அரசு செய்திருக்கின்றதா? அந்த பன்னெண்டு லட்சம் ஏக்கர் நிலத்தை வெள்ளைக்காரன் காலத்தில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த கிரகம்ஜி கொடுத்தான்.
இன்றைக்கு யாருடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது? ஏன் இன்று வரை எங்களுடைய நிலங்களை என் மக்களுக்கு நீங்கள் திருப்பி அளிக்கவில்லை? திருச்சியில் இருக்கின்ற அறிவாலய நிலம் வகுவாரி சொந்தத்திற்கு நிலமான இடம். யார் பேசுவது? யார் கேட்பது? வக்வாரிய சொந்தத்திற்கு அந்த சொத்தில் திருச்சியில் அறிவாலயம் கட்டியிருக்கின்றீர்கள், யாருடைய சொத்து? எவன் அப்பனுடைய சொத்து? யார் போராடுவது? யார் திருப்பி கேட்பது? யார் அந்த சொத்தை மீண்டும் மீட்டெடுத்து நமக்கு தருவது? பதில் இருக்கின்றதா? இல்லை. அதேதான் இன்றைக்கு உங்களுக்கு நேர்ந்திருக்கின்றது. எங்கள் ஐயா பழனி பாபா இருந்திருந்தால் இது நடந்திருக்குமா? பழனி பாபா என்கின்ற ஒரு ஒப்பற்ற தலைவன் இன்றைக்கு இருந்திருந்தால் இது நடந்திருக்குமா? வக்வாரிய சொத்துக்கள் அபகரிக்கப்பட்டிருக்குமா? அந்த மாவீரனுடைய நினைவாகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் நாம் தமிழர் கட்சி ஐயா பழனி பாபாவின் நினைவு நாளை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம், முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த சிந்தனையை நாங்கள் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அதன் விளைவாகத்தான் என்றைக்கு அம்மா பட்டினத்தில் இந்த பிரச்சனை உங்களுக்கு ஏற்பட்டதோ அன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற வேட்பாளராக, அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளராக எங்கள் கட்சியில் அறிவிக்கப்பட்ட வழக்கறிஞர் முத்துலட்சுமி அவர்கள் உங்களோடு களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக களத்தில் இருக்கின்றார். தொடர்ந்து நான் ஊடகங்களில் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு உறவுகளை, எல்லாவற்றையும் இழந்து விட்டோம். இனி இழப்பதற்கு ஒன்றுமில்லை. எல்லாவற்றையும் இழந்து நிற்கின்றோம். எந்த ஆட்சியும் நமக்கான உரிமைகளை பெற்றுத்தராது. இதுவரை நாம் பெற்றதெல்லாம் சலுகை அல்ல, போராடி பெற்றது. எவனும் உங்களுக்கு இனமாக கொடுத்தால், இலவசமாக கொடுத்தான், அந்த தலைவன் கொடுத்தால், இந்த தலைவன் கொடுத்தான் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். அத்தனையும் நாம் போராடி பெற்றது. எவனும் நமக்கு பிச்சை போடவில்லை. ரத்தத்தாலும் கண்ணீராலும் செந்நீராலும் ஈகத்தாலும் பெற்ற உரிமைகள் அனைத்தும். இங்கு போராடாமல் எதுவும் கிடைக்காது. இதுதான் வரலாறு நமக்கு கற்றுத் தருகின்ற பாடம். அதற்கு தேவை ஒற்றுமை. நான் அந்த ஜமாத்துக்காரன், இனி இந்த ஜமாத்துக்காரன், நாம அந்த ஊர் ஜமாத்துக்காரன் என்று பிரிந்து கிடந்தால் என் இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவிய தமிழ் சொந்தங்களே, நம்மை ஒவ்வொரு நாளும் ஆண்டு முழுவதும் நாம் அடிமையாகத்தான் இருப்போம். கற்றுக்கொள், ஒற்றுமையை கற்றுக்கொள். இதற்காகத்தான் பழனிபாபா என்கின்ற மாவீரன் இஸ்லாம் சமூகத்தின் ஒற்றுமையை, பிற்பட்ட சமூகத்தின் ஒற்றுமையை, பட்டியல் சமூகத்தின் ஒற்றுமையை ஒன்றிணைத்த காரணத்தினால் தான் அவன் காவி பயங்கரவாதத்தால் வெட்டி வீழ்த்தப்பட்டான்.
இங்கே ஒரு பழனி பாபா அல்ல, ஓராயிரம் பழனி பாபாக்கள் தேவைப்படுகின்றார்கள். நாம் எல்லாரும் அவராக மாற வேண்டும். அனைத்து சமூகத்தின் ஒற்றுமை, தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை. மதமாக சாதியாக பிரிந்து நின்றால் ஒருபோதும் வெற்றி கிடைக்காது. வங்கதேசம் அதுதான் நமக்கு கற்றுத் தருகின்றது. இஸ்ரேலின் ஆதிக்கத்திலிருந்து பாலஸ்தீனம் அதுதான் நமக்கு கற்றுத் தருகின்றது. சிரியா கற்றுத் தருகின்ற பாடம் அதுதான். ஈரானும் ஈராக்கும் கற்றுத் தருகின்ற பாடம் அதுதான். மேற்குலகும் அமெரிக்க ஏகாதிபத்தியமும் கற்றுத் தருகின்ற பாடம் நமக்கு அதுதான். அதில் இந்த பாடங்களில் எதிரிகள் கற்றுத் தருகின்றார்கள், துரோகிகள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். நாம் தான் கற்றுக்கொள்ளாமல் பாடம் பாடத்தை கற்றுக்கொள்ளாமல் பிரிந்தே கிடக்கின்றோம். இதே தமிழ்நாட்டில் நீர்நிலையை பற்றி அக்கறைப்படுகின்ற அரசா இது? எடப்பாடி அரசும் மு க ஸ்டாலின் அரசும். காஞ்சிபுரம் ஏகனாபுரம் அன்பு நண்பர்களை, வரலாற்று குறிப்புகளை எடுத்து பாருங்கள். தமிழ்நாட்டில் அதிக நீர்நிலை ஏரி குளம் கண்மாய் இருந்த மாவட்டம் செங்கல்பட்டு காஞ்சிபுரம். இன்னும் சொல்ல போனால் இந்தியாவிலேயே அதிக நீர்நிலைகள் கொண்ட மாவட்டம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் அதிக கார்பரேட் கார்பரேட் முதலாளிகளும் வட இந்திய முதலாளிகளும் பெரிய பெரிய நிறுவனத்தை எங்கே உருவாக்கி இருக்கின்றார்கள் என்றால் சென்னை மாநகரத்தை தாண்டி செங்கல்பட்டு காஞ்சிபுரம் பகுதியில். ஏனென்றால் அது நீர்நிலை பகுதி. இருபத்தி நாலு மணி நேரமும் தடையில்லாத மின்சாரமும் தடையில்லாத தண்ணீரையும் அரசாங்கம் மானிய விலையில் தருகின்றது. அதற்காகத்தான் பன்னாட்டு முதலாளிகளும் வட இந்திய முதலாளிகளும் தங்கள் உற்பத்தி பண்ண சரக்குகளை உலக நாடுகள் ஏற்றுமதி செய்து சம்பாதிப்பதற்காக, லாபம் ஈட்டுவதற்காக தமிழ் இனத்தின் இயற்கை வளத்தை ஏகனாபுரம் காஞ்சிபுரத்தில் ஐயாயிரம் ஏக்கருக்கு மோடி சொந்தம் கொண்டாடினார். அந்த திட்டத்தை திராவிட மாடல் அரசு பாசிசத்தை எதிர்க்கின்ற என்கின்ற பெயரில் அந்த மக்கள் ஒரு வருடத்திற்கு மேலாக போராடுகின்றார்களே, எதற்காக தமிழ்நாடு அரசு, பாசிச மோடி அரசு என் இயற்கை வளத்தை, என் நீர்நிலையை, முப்போதும் விளைகின்ற பூமியை நான் தர முடியாது என்று சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு பாராளுமன்ற வாசலில் நாற்பது பாராளுமன்ற திமுக உறுப்பினர்கள் போராட முடியாதா? காட்டுப்பட்டி அவா காட்டுப்பள்ளி அதானி துறைமுகம் ஆறாயிரம் ஏக்கர். அன்பிற்கினிய துணை முதல்வர் அன்பு சகோதரன் உதயநிதி சொன்னார், விமானம் இல்லாமல் கூட மோடி போவார், அதானி இல்லாமல் போக மாட்டார் என்று. அதே அதானிக்கு ஆறாயிரம் ஏக்கர் நிலத்தை பட்டா போட்டு கொடுப்பதற்கு சென்னை பகுதியில் உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? உங்கள் எஜமான் மோடியா? இதே திருவண்ணாமலை மேல்மா சித்தா பூங்கா வைக்க மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கரை நீங்கள் பட்டா போட்டு பார்வையிட்டு முதலாளிகளுக்கு கொடுப்பதற்கு இந்த அதிகாரத்தை யார் உங்களுக்கு தந்தது? இதற்காகத்தான் நாங்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்துகிறோமா? இதற்காகத்தான் நாங்கள் வரிப்பணம் கட்டி கொண்டிருக்கின்றோமா? இதற்காகத்தான் உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் முதல்வர் நாட்களை இருக்கா என்று அழகு பார்க்கின்றோமா?
என் அன்பு உறவுகளே, தமிழர்களாகிய நாம் திப்பு சுல்தான் வழியில், மருதிருவர் வழியில், வீராங்கனை வேலுநாச்சியார் வழியில், அயோத்திதாசரும் இரட்டைமலை சீனிவாசன் ஐயாவும் காண்பித்த வழியில் இன்னொரு சுதந்திர போராட்டத்திற்கு நாம் தயாராக வேண்டும். நம்முடைய அரசியலை தீர்மானிப்பது ஆட்சியாளர்கள் அல்ல, உலக பன்னாட்டு முதலாளிகள். அந்த பன்னாட்டு முதலாளிகளுக்கு ஏஜென்ட் வேலை பார்ப்பவர்கள் தான் இன் மத்தியிலும் மாநிலத்திலும் ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நினைவில் வைத்து, இந்த அம்மா அம்மாபட்டினத்தில் உங்கள் வீடுகள் இடிக்கப்பட்டது என்கின்ற செய்தி கேட்டவுடன் அலறி துடித்து அன்றிலிருந்து இன்று வரை துணையாக நிற்பது நாம் தமிழர்கள். நாளைக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்கின்ற வரை ரத்தம் சிந்தினாலும் சரி, கண்ணீர் சிந்தினாலும் சரி, உயிரையும் உங்களோடு சேர்ந்து களத்தில் நாங்கள் கொடுத்த பின்புதான் உங்களுடைய உயிர் போகும். உங்கள் உரிமை களத்தில் தொடர்ச்சியாக நாங்கள் நிற்போம். விரைவில் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அடுத்த வாரம் உங்களை சந்திக்க நேரில் களத்திற்கு வருகின்றார் என்கின்ற செய்தியை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். வேலெடுத்து போர் தொடுத்த வீரம் எங்கே, வெங்குருதி வாளெங்கே, தோள்கள் எங்கே, கோலெடுத்த பேரெல்லாம் ஆள வந்தார். தமிழா கொட்டாவி விட்டபடி தூங்குகின்றாய். மானெடுத்த தமிழ் மகனை மயங்காத நிலை எழுப்பார். உலகை நோக்கு காப்பிடித்து வாழ்வதுவோ தமிழ வாழ்வு, காலத்து புலி போட்டு திப்பு சுல்தான் போல வீரம் காட்டி என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.